Vijay படம் என்றாலே பல்வேறு தடைகளை மீறி படம் வெளியாவது சாதாரணமாக நடக்கும் ஒன்று. அது துப்பாக்கி படம் துவங்கி தற்போது வெளியீட்டிற்கு தயாராகி இருக்கும் Jananayagan வரை இந்த சர்ச்சை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. Vijay கட்சி ஆரம்பித்து கோட் திரைப்படத்திற்கு பிறகு வெளியாகும் விஜயின் கடைசி படம் Jananayagan என்றதும் இதன் மீது எதிர்பார்ப்பு Vijay ரசிகர்களிடம் எகிரியது. தளபதி அறுபத்தி ஒன்பது என்ற அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினாலு அன்று கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் ஜனநாயகத்தின் தீபம் சுமப்பவர் விரைவில் வருகிறார் என்ற வாசகத்துடன் ஒரு போஸ்டரை வெளியிட்டு முதல் அப்டேட்டை இந்த படம் சார்ந்து கொடுத்தது. இப்படி பரபரப்பாக தொடங்கிய படப்பிடிப்பு பணி நிறைவடைந்து தற்போது ரிலீஸ் ஆகும் சமயத்தில் பல பிரச்சனைகளை Jananayagan சந்தித்து வருகிறது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மறைமுக காரணமாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுவது பாஜகவோடு Vijay கூட்டணியில் கொண்டு வர செய்யும் அரசியல் சதுரங்க ஆட்டம் என சொல்லப்படுகிறது. என்ன நடக்கிறது? ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் Jananayagan திரைப்படம் எப்போதுதான் வெளியாகும்? இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான Vijay நடிக்க எச் வினோத் இயக்கியுள்ள Jananayagan படத்துக்கு சான்றிதழ் வழங்க சென்சார் போர்டுக்கு உத்தரவிட்ட தனி நீதிபதியின் உத்தரவிற்கு சென்னை நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இடைக்கால தடை விதித்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் படம் பொங்கலுக்கு வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த படம் பொங்கல் திருநாளை ஒட்டி ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த படத்திற்கு சான்றிதழ் வழங்கப்படுவதில் தாமதம் நீடித்து வந்தது. இந்த வழக்கு நீதிபதி பி டி ஆசா முன்பாக விசாரணைக்கு வந்தது. மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் சார்பாக கூடுதல் solicitor general A R L Sundaresan ஆஜரானார். தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் சதீஷ் பராசரன் ஆஜரானார். படத்தின் வெளியீட்டில் ஏற்பட்டிருக்கும் தாமதம் நிதி இழப்பையும் மன அழுத்தத்தையும் தயாரிப்பு நிறுவனத்திற்கு கெட்ட பெயரையும் ஏற்படுத்துவதாக சதீஷ் குறிப்பிட்டார். மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் குறிப்பிட்ட இருபத்தி ஏழு திருத்தங்களையும் தயாரிப்பு நிறுவனம் செய்துவிட்ட நிலையில் படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பாமல் யுஏ சான்றிதழை வழங்க வேண்டும் என தயாரிப்பு தரப்பின் சார்பில் வாதிடப்பட்டது. இந்நிலையில் தணிக்கை வாரியம் கூறிய திருத்தங்களை செய்த பிறகு சான்றிதழை வழங்க முடிவு செய்யப்படும். அதற்கு பிறகு படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்ப முடிவு செய்தது சட்டத்திற்கு அப்பாற்பட்டது. ஆகவே தணிக்கை வாரிய தலைவரின் முடிவை தள்ளி வைத்துவிட்டு இந்த படத்திற்கு சான்றிதழை வழங்க வேண்டும் என வெள்ளிக்கிழமையன்று நீதிபதி பி டி ஆசா உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு வெளியான சில நிமிடத்திலேயே தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக ஆஜரான கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல் இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய விரும்புவதாக தெரிவித்தார். தலைமை நீதிபதி மணிந்திர மோகன் ஸ்ரீ வத்சவாவும் நீதிபதி ஜி அருள் முருகனும் இந்த வழக்கை விசாரித்தனர். அப்போது உடனடியாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன என தலைமை நீதிபதி அமர்வு கேள்வி எழுப்பியது. தனி நீதிபதியின் உத்தரவை நிறுத்தி வைப்பதாகவும் வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஒத்தி வைப்பதாகவும் அறிவித்தனர். மாறி மாறி நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவை பார்த்த Vijay ரசிகர்கள் சோர்வடைந்தனர். Jananayagan மட்டுமின்றி இதற்கு முன்னால் பல Vijay படங்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்துள்ளன. கத்தி திரைப்படம் வெளியாகும் சமயத்தில் தயாரிப்பு நிறுவனமான லைக்காவிற்கும் இலங்கை அரசிற்கும் தொடர்பு இருப்பதாக கூறி சில அமைப்புகள் தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்தியது சர்ச்சையை கிளப்பியது. துப்பாக்கி படம் வெளியான சமயத்தில் இஸ்லாமிய அமைப்புகள் சில காட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த பகுதிகள் மாற்றம் செய்யப்பட்டன. தலைவா திரைப்படத்தில் டைம் டு லீட் என்ற வாசகத்தால் ஏற்பட்ட அரசியல் அழுத்தங்கள் காரணமாக தமிழ்நாட்டில் படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் தமிழக Vijay ரசிகர்கள் அண்டை மாநிலங்களுக்கு சென்று தலைவா திரைப்படத்தை பார்த்தனர். சர்க்கார் திரைப்படம் அப்போது ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு இப்படத்தில் இலவச பொருட்களை தீயிட்டு எரிக்கும் காட்சிக்கும் முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களை குறிப்பிட்டதாகவும் எதிர்ப்பு தெரிவித்தது. மெர்சல் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஜிஎஸ்டி வரி குறித்த வசனங்களுக்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அந்த வசனங்களை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அரசு மருத்துவர்களை தவறாக சித்தரித்ததாக இந்திய மருத்துவ சங்கம் I M A இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இப்படி விஜயின் படங்கள் வரிசையாக பல எதிர்ப்புகளை தொடர்ந்து சந்தித்து வந்துள்ளன. Vijay கட்சி ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு மேடையிலும் திமுக தான் அரசியல் எதிரியாகவும் பிஜேபியை கொள்கை எதிரியாகவும் கடுமையாக அவர் விமர்சித்து வருகிறார். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவத்தில் தமிழ்நாடு அரசு தனிநபர் ஆணையம் அமைத்ததை எதிர்த்து வழக்கை சிபிஐயிடம் மாற்ற வேண்டும் என்று டெல்லி சென்று மத்திய அரசு உதவியை Vijay நிர்வாகிகள் நாடியதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. பின்பு வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதன் பின்பு Vijay கூட்டணி கணக்கை என்டிஏ பிஜேபியுடன் வைப்பதாக கூறிவிட்டு பின்வாங்கியதால் விஜயை பாஜக தனது சர்வாதிகாரத்தை கொண்டு ஒடுக்குவதாகவும் சென்ற இடமெல்லாம் கொள்கை எதிரி பாஜக என்று சொல்லி வந்ததால் காத்திருந்து பாஜக விஜயை வெச்சு செய்வதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த எதிர்ப்பும் பட தாமதமும் Jananayagan ஐ வெற்றி பெற செய்தாலும் விஜயின் அரசியலில் இந்த பிரச்சனை ஒரு தொய்வும் குழப்பமும் நிறைந்த மனநிலையை அவருக்கு உருவாக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதேபோல் பராசக்தி படத்திற்கும் பல்வேறு சென்சார் பிரச்சனைகள் வந்தன. இந்திய எதிர்ப்பு தொடர்பான காட்சிகள் இடம்பெற்றதால் அதிலும் நிறைய சென்சார் கட் செய்யப்பட்டதால் படம் ரிலீஸ் ஆகுமா என்ற நிலை உருவாகி பின்பு படம் தற்போது திரைக்கு வந்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து தமிழ் படங்களுக்கு சென்சார் போர்டு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் கருத்து சுதந்திரத்தை நசுக்கும் செயல் என பல்வேறு திரை பிரபலங்களும் இயக்குநர்களும் கூறி வருகின்றனர். இதற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை வரிசையில் சென்சார் போர்டும் ஒன்றிய பாஜக அரசின் புதிய ஆயுதமாக மாறியுள்ளது. மத்திய திரைப்பட தணிக்கை குழுவுக்கு கடுமையான கண்டனங்கள் என தெரிவித்துள்ளார். உண்மையில் அரசியல் காரணங்களுக்காக தான் Jananayagan படம் தடை செய்யப்படுகிறதா? இதை பற்றி தற்போது வரை Vijay எதுவும் பேசவில்லை. ஒருவேளை Vijay இது குறித்து பேசினால்தான் இது பற்றி உண்மைத்தன்மை வெளிப்படும். ஒரு படத்தை வைத்து ஒரு கட்சியை கூட்டணிக்கு வர வைக்க முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வி நம்முள் எழுகின்றன. இந்த பிரச்சனையில் பாஜகவின் அழுத்தம் உண்மையானால் அது பாஜகவுக்கு மிகப்பெரிய அவமானமாக மாறும் சூழல் உருவாகும்.